வீரவாகு சயந்தன் சந்திப்பு மொழிகளை பற்றி நாம் இப்போது பார்க்க இருக்கிறோம். முதலிலே கனவிலே முருகர் வந்தார் சயந்தனுக்கு. சயந்தன் மகிழ்ந்தான். தேவர்களுக்கும் கனவிலே வந்தார், தேவர்களும் மகிழ்ந்தார்கள். இப்போ வீரவாகு இந்திரனின் மைந்தன் ஆகிய சயந்தன் தேவர்களுடன் சேர்ந்து கேட்டு முன்னே தம் முன்னோர்கள் செய்த தவத்தால் தலையில் அமிர்து ஊறியது. அதனை பருகியவர்கள் அதற்கு பின்னர் ஆற்கடலில் தோன்றிய அமிர்தத்தை பெற்றார்கள். உண்டு முன்பு அடைந்த மகிழ்ச்சியை போல் இப்பொழுது அளவில்லாத மகிழ்ச்சி அடைந்தான் சயந்தன் என்று சொல்கிறார். என்னலும் அமரரோடும் இந்திரன் குமரன் கேளா சென்னியன் அமிர்து உள்ளூரல் செய்தவத்து அயின்ற மேலோர் அன்னதன் பின்னர் நேமி அமிர்தமும் பெற்று உண்டாங்கு முன்னூறு மகிழ்ச்சி மேலும் முடிவிலா மகிழ்ச்சி வைத்தான் என்று சொல்கிறார்கள். இந்திரனின் மைந்தனான சயந்தன் ஐயனே, துன்பம் பொருந்திய மனத்தினை உடைய எங்கள் குறைகளை களையும் பொருட்டு நீங்கள் வந்தீர்கள். அதனால் இந்த கொடிய சிறையும் நீங்கியது. துன்பங்கள் யாவும் நீங்க நாங்கள் வாழ்ந்திருக்கிறோம். பாவங்கள் நீங்கும் பயன் பெற்றவர்களானோம் என்று சொன்னான். அந்த முதல்வன் மைந்தன் அறைகுவான் ஐய துன்பு ஊர் உந்தியேம் குறைவினாதல் பொருட்டினால் போந்தாய் அற்றால் இந்தவன் சிறையும் நீங்கிற்று இடரெல்லாம் அகன்று யாங்கள் உய்ந்தனும் பவங்கள் தீரும் ஊதியம் படைத்தும் என்றான் என்று வீரவாகு வந்ததினால் நாங்கள் எல்லாம் மகிழ்ச்சி அடைந்தோம். நீ யாருன்னு கேட்டோடனே வீரவாகு சொன்ன உடனே இப்போ எல்லாம் சந்தோஷப்படுறா சயந்தன். அணிகலன்கள் அணிந்த அகன்ற தோள்களை உடைய வீரவாகு இங்கு சூரபன்மனிடம் என்னை தூதனாக அனுப்பிய வேலை கையில் ஏந்திய முருகப்பெருமான் வலிந்து வந்து உங்களை ஆட்கொள்கிறார். முன்பு பெற்றிருந்த செல்வ வளமும் பெறுவீர்கள், வேண்டிய அனைத்து பெறுவீர்கள் என்றெல்லாம் சொன்னான். பூந்தகு தடந்தோல் வீரன் புகழுவான் சூர்மேல் ஒற்றா ஈண்டு என விடுத்த வெல்கை எம்பிரான் வலிதே நும்மை ஆண்டிடுகின்றான் முன்னராக்கமும் பெரிதிற் பின்னும் வேண்டியது எய்துகின்றீர் என்றனன் மேலும் சொல்வான். கருங்கல்லினும் உறுதியான தோளுனை உடையவர்களே, நீங்கள் முருகப்பெருமானை நினையுங்கள். அவரை நினைத்து வழிபட்டவர்களுக்கு அவர் நன்மைகள் பலவற்றையும் தருவார். அத்தகைய முருகப்பெருமானால் உலகங்கள் அனைத்தையும் படைத்தருளும் தொன்று தொட்டு விளங்கும் பிரம்மன் முதலான தேவர்களின் கூட்டம் எல்லாம் உயிர் பெற்றது என்று சொன்னால் உங்களுக்கு ஒரு குறை வந்து விடுமா என்றெல்லாம் சொல்லுகிறார் வீரவாகு. முருகப்பெருமானை நினைங்க, அதனால் அவரை நினைச்சு வழிபட்டால் நன்மைகள் தருவார். முருகப்பெருமானால் உலகை அனைத்தையும் படைத்தருளும் பிரம்மன் முதலான தேவர்கள் கூட்டமெல்லாம் வாழ்ந்தார்கள் என்று சொன்னால் உங்களுக்கு ஒரு சொல்லணுமா என்றெல்லாம் சொல்கிறார்.
உலகெல்லாம் கடந்த தோளீர் உன்னுதிர் உன்னி ஆங்கு நலமெல்லாம் வழிபட்டோர்க்கு நல்கிய குமரன் தன்னால் தலமெல்லாம் படைத்த தொல்லை சதுர்முகன் முதலாம் வானோர் குலமெல்லாம் உய்ந்தது என்றால் உமக்கொரு குறை உண்டாமோ அப்படின்னு சொல்றார். தேவர்களுக்கெல்லாம் தேவனான சிவபெருமான் வேண்டினார். பிரம்மனை சிறையினின்று விடுவித்து காத்தருளிய வள்ளலாகிய ஆறுமுகப் பெருமான் உங்களிடம் முழுமையாக கருணை கொண்டிருக்கிறார். ஆதலால் உங்களுடைய பாவமும் பழியும் தீமையும் துன்பமும் மற்றவை யாவையும் நீங்குவது ஒரு பொருளா? பிறவிக்கடலும் கடந்தவர் ஆவீர் அல்லவா என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். தேவர்கள் தேவன் வேண்ட சிறை விடுத்து அயனை காத்த மூவிரு முகத்து வள்ளல் முழுதருள் செய்தான் உம்பால் பாவமும் பழியும் தீங்கும் பையலும் பிறவும் எல்லாம் போவது பொருளோ தோற்ற புணரியும் பிழைத்தீரன்றே என்றெல்லாம் சொன்னார். தாமரை மலரில் எழுந்தருளும் சிறப்புக்குரிய பிரம்மனை சிறையில் அடைத்து தாமே விண்ணுலகத்தையும் மண்ணுலகத்தையும் உயிர்கள் அனைத்தையும் படைத்த முருகப்பெருமான் உங்களை எல்லாம் சூரபன்மன் அடைத்த சிறையிலிருந்தும் விடுவிக்க இந்நகரம் வந்துள்ளார் என்றால் நீங்கள் செய்த தவத்தை நெடுங்காலம் செய்தவர் வேறு யார் இருக்கிறார்கள் என்று சொன்னார். சீர் செய்த கமலத்தோனை சிறை செய்து விசும்பினோடும் பார் செய்த உயிர்கள் செய்த பரஞ்சுடர் நும்மையெல்லாம் சூர் செய்த சிறையின் நீக்க தொடர்ந்து இவன் உற்றான் என்றால் நீர் செய்த தவத்தை யாரே செய்தனர் நெடிது காலம் என்று சொன்னார். அளவின்றி பாவங்கள் செய்யும் அசுரர்கள் நிறைந்த இந்த தொன்மையான நகரத்துக்குள்ளார அறிவுடையோர் யாரும் செல்ல மாட்டார்கள். எம்பெருமானான முருகப்பெருமானின் திருவருளால் தான் நான் சேற்றில் செல்வது போலத்தான் உள்ளம் மெலிய வந்திருக்கிறேன். இங்கு உங்களை கண்டதால் அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தேன் என்று வீரவாகு சொன்னார். எல் சங்கையில் பவங்கள் ஆற்றும் தான் அவர் செறிந்த மூதூர் இங்கு இதன் அறிஞர் செல்லார். எம்பிரான் அருளினால் யான் அங்ஙனம் படர்வோர் என்ன அகம் மெலிந்து உற்றேன். ஈண்டே உங்களை எதிர்தலாலே உழப்பிலா உவகை பூத்தேன் என்று சொன்னார். அதனால இங்க வந்து நான் அறிஞர்கள் யாரும் இந்த ஊருக்கு வரமாட்டாங்க. எம்பிரான் அருளினால் தான் நான் வந்தேன், அகம் மெலிந்து உற்றேன். ஈண்டி உங்களை பார்த்தனால இப்ப நான் ரொம்ப சந்தோஷமாயிட்டேன் அப்படின்னு சொல்றார் என்று வீரவாகு கூறியதை கேட்டு மகிழ்ச்சி அடைந்தான் இந்திரனின் மகனாகிய சயந்தன். அறிவுடைய பெரியவரே, நாங்கள் கொடிய சிறையில் அடைக்கப்படுவதற்கு முன்பு எம்மை பெற்றெடுத்த பெற்றோர் எங்களை விட்டு பிரிந்து சென்றார்கள். அன்று முதல் இந்நாள் வரை நடந்த செயல்களும் அடைந்த பயன்கள் யாவையும் சொல்லுங்கள் என்றான்.
என்றலும் மகிழ்ச்சி எய்தி இந்திரன் மதலையாங்கள் வந்தலை படுமுன் போனார் மற்றமை பயந்தோர் அன்னார் அன்று தொட்டு இன்று காரும் ஆற்றிய செயலும் ஆற்றால் ஒன்றிய பயனும் யாவும் உரைமதி பெரியோய் என்றான். வீரவாகு இப்படி சயந்தன் சொன்னதையெல்லாம் கேட்டதும் தேவர்களின் தலைவனாகிய இந்திரன் முற்காலத்தில் அழகிய இந்திராணியுடன் சீர்காழி என்னும் தவத்தை அடைந்தது முதலாக திருச்செந்தூர் என்னும் தலத்திற்கு அந்த காலத்தில் வந்து சேர்த்தது வரை நடைபெற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் விரைந்து சொன்னான். வீரன் அங்கு அதனை கேளா விண்ணவர் கோமான் தென்னால் சொன்னால் ஆரணங்கு உடனே காழி அடைந்ததே எழுவாயாக சீரலை வாயில் அந்நாள் சென்றிடுகாரும் உள்ள காரிய நிகழ்ச்சியெல்லாம் கடிதினில் கழறினானே என்று சொன்னார். இப்போ மேன்மை பொருந்திய அகன்ற தோள்களை உடைய வீரவாகு சொல்கிறார். இந்திரனின் செயல்களை செப்பினான். இதை கேட்டான் சயந்தன். ஐயனே, தாங்கள் கூறியதை கேட்டு தாயையும் தந்தையையும் குருவான வியாழ பகவானையும் ஆறு முகமும் ஒப்பற்ற வேலை தம் கையிலும் கொண்ட முருகப்பெருமானையும் நேரே எதிரில் கண்டவன் போன்ற தன்மை உடையவனாகிவிட்டேன் என்று சொன்னார் சயந்தன். மேதகு தடந்தோள் வீரன் விண்ணவர் கோமான் செய்கை ஓதலும் சயந்தன் கேளா உரை செய்வான். அன்னை தன்னை தாதையை அடிகள் தன்னை சண்முக தனிவேல் செங்கை ஆதியை எதிர்ந்தால் ஒத்தேன் ஐயனின் மொழி கேட்டு என்றான். மறுமொழி கூறிய தேவர்களுடன் சேர்ந்த சயந்தனை பார்த்தான். அறிவுடையவர்களில் சிறந்த அறிவுடையவனாகிய வீரவர் ஆறுமுகம் கொண்ட முருகப்பெருமான் மறைந்து வாழும் உங்களை கொடிய சிறையின்றி விடுவிப்பார். அந்த நாள் வரும். அதுவரையில் சிறிது காலம் இங்கே இருங்கள் என்று சொன்னான் வீரவாகு. இறை தரும் அமரதம்போடும் இந்திரன் புதல்வன் தன்னை அறிவரில் அறிவன் கண்ணுற்று ஆறுமுகம் படைத்த அண்ணல் மறையிடை வதிந்த நுங்கள் வன்சிறை மாற்றும் வைகள் சிறிது இவன் இருத்தீர் என்று பின்னரும் செப்புகின்றான். தனக்கு நிகராக எவரும் இல்லாத மேன்மை உடையவரும் தனக்குத்தானே தலைவராக விளங்கும் ஞானம் உடையவரும் யாவரும் நினைப்பதற்கு அரிய பரம்பொருளாகிய சிவபெருமானே ஆறு முகங்களும் 12 தோள்களும் கொண்டு குழந்தை போன்று கந்தன் என்னும் ஒப்பற்ற பெயரும் கொண்டு யாவரும் காண வந்திருக்கிறார். தன்னிகரின்றி மேலாய் தன்பரன் ஒளியாயாரும் உன்னரும் பரமாய் நின்ற ஒருவனே முகங்களாரும் 12 புயமும் கொண்டு பாலகன் போன்று கந்தன் என்னும் ஓர் பெயரும் எய்தி யாவரும் காண வந்தான். ஒருவன் என்னும் ஒருவன் காண்க, ஒப்புனக்கு இல்லா ஒருவனே, ஒன்று என்றிரு தெய்வம் உண்டு என்றிரு என்று பட்டினத்தடிகள் சொல்லுவார்.
தாமரை மலர் போன்ற பொலிவோடு இருக்கும் முகங்களாரும் 12 தோள்களும் கொண்டவராய் முருகப்பெருமான் தோன்றியதற்கு காரணம் என்ன என்றால், சிவந்த கண்களுடைய திருமாலின் கொப்பூழி நின்று தோன்றிய பிரம்மன் சிறுமையையும் இந்திரனின் துன்பத்தையும் உங்களின் சிறைச்சாலையையும் நீக்கி உலகங்கள் அனைத்தையும் காப்பதற்காகத்தான் முருகப்பெருமான் வந்திருக்கிறார் என்று சொன்னார். பங்கைய முகங்களாரும் பன்னிரு புயமும் கொண்டே எங்கள்தம் பெருமான் போந்த ஏதுமற்று என்னை எண்ணில் செங்கண்மால் உந்தி பூந்தோ சிறுமையும் மகவான் துன்பும் உங்கள்தம் சிறையும் நீக்கி உலகெல்லாம் அளிப்ப கண்டாய் என்று சொல்லுகிறார். தக்கன் செய்த யாகத்திற்கு சென்று தீங்கு விளைவிக்கும் அவி உணவு உண்ட பாவம் வந்ததால் முறைப்படி வீரபத்திரர் சினந்தார். தண்டித்திடவும் முழுமையாக முடியவில்லை. அந்த பாவத்தின் குறைகள் சிறிது இருந்து உங்களை கூடியது. அதனை போக்கும் வல்லமை ஆறுமுகப் பெருமானை தவிர வேறு யாரால் முடியும் என்று வீரவாகு சொன்னார். சிறுவிதி வேள்வி நன்னி தீயவி நுகர்ந்த பாவம் முறைதனில் வீரன் செற்று முற்றவும் முடிந்தது இல்லை. குறை சில இருந்த ஆற்றால் கூடியது உமக்கு இத்துன்பம் ஆறுமுகப் பெருமான் அன்றி யார் இது நீக்கல் பாலார் என்று சொன்னார். தேனுடைய மலர் மாலை அணிந்த தோள்களை உடையவனே, ஒரு தண்டுடைய தாமரை மலர் போன்று ஆறுமுகம் கொண்ட எம்பெருமானின் வேலினால் வைரம் போன்று வலிமையான கிரவஞ்ச மலையின் தாரகனையும் போரில் அழித்தல் வலிமை மிகுந்த தோள்களை கொண்ட சூரபன்மன் என்னும் அசுரர்களின் தலைவனை அழிக்க முன்னதாக கொண்ட ஒரு நல் முகூர்த்த காலம்தான். சூரபத்மனை அழிப்பதற்கு முன்னாக கிரவஞ்ச மலையையும் தாரகனையும் முருகப்பெருமான் அழித்திருக்கிறார். இதுவே இது நல்முகூர்த்த காலம் என்று இல்லையா என்றெல்லாம் அதை ஒரு முன்னாடியே வெற்றி தொடங்கிவிட்டது என்பதற்காக தாரகனும் கிரௌஞ்சமலையும் அழித்ததை சொல்லுகிறார் வீரவர். தாள் கொண்ட கமலம் அன்ன சண்முகத்து எந்தை வேலால் கால் கொண்ட கிரிவினோடு தாரகன் கடந்த பூசல் தோல் கொண்ட மதுகை சார்ந்த சூர் முதல் கலைய முன்னம் நாள் கொண்ட தன்மை என்றோ நரை கொண்ட அலங்கல் தோலாய் என்று சொன்னார். காலிலே பொருந்திய வில்லை வளைத்து நாணை இணைத்து அதிலிருந்து ஒரு அம்பினை செலுத்தினால் எண்ணில்லாது இருக்கும் அசுரர் அனைவரும் இரையாகி விடுவார்கள். அப்படி இருக்க திருமாலும் காண்பதற்கு அரியவரான சிவபெருமானின் மைந்தர் முருகப்பெருமான் தம் கையில் கொண்ட வேலை இவர்கள் மேல் எறிவதற்கு தகுதி உடையவர்கள் இவர்கள் அல்ல. அவ்வாறு விடுப்பதும் மிகை என்று சொல்கிறார்.
காலுறக் குனித்து பூட்டிக் கார் முகத்து உய்ப்ப ஓர் செங்கோலிக்கு உண்டி ஆற்றார் குனிப்பிலா அவுணர் யாரும் மாலினுக்கு அரிதாமன்னல் மாமகன் கரத்தில் கொண்ட வேலினுக்கு இலக்கு அது இல்லை விடுப்பது மிகையது அன்றே என்று சொன்னார்கள். 7 கடல்களையும் எண்ணற்ற மலைகளையும் மற்றவற்றையும் கொண்ட இந்த நில உலகத்துடன் 14 உலகங்களையும் தம்மிடம் கொண்ட அண்டங்கள் அனைத்தையும் ஒரு சிறிது கால அளவில் அழித்து உண்ணக்கூடிய ஒப்பற்ற முருகப்பெருமானின் செவ்வேல் இருக்கிறதே, அது சூரபன்மனையும் அவனை சார்ந்த அசுரர்களையும் அழிப்பதும் அவனது திருவிளையாடல்களுள் ஒன்று என்று சொல்கிறார். வாரிதி ஏழும் எண்ணில் வரைகளும் பிறவும் கொண்ட பாருடன் உலகு ஈரேழும் படைத்த பல் அண்டம் யாவும் ஓர் இறை முன்னம் அட்டே உண்டிடும் ஒருவன் செவ்வேல் சூரனை அவனரோடும் தொலைப்பதோர் விளையாட்டு அம்மா என்று சொல்கிறார். இதை நாம் பார்க்கிறோம். சுறாமீன்கள் துள்ளி விழும் கடலின் மத்தியில் வாழும் சூரபன்மனின் மார்பில் ஒளி நிறைந்த வேலை எறிந்தது. அவன் மார்பை இரு துண்டுகளாக்கிய பின் அல்லாமல் சிறையினின்று தேவர்களை மீட்க முடியாது என்பதனை தெளிந்தும் அரசர்கள் செய்யும் போரின் அறவழி ஆராய்ந்தும் தூதுவனாக அடியனாகிய என்னை முருகப்பெருமான் அனுப்பியிருக்கிறார். இவர் ஏன் அனுப்பினார் முருகப்பெருமான் சொன்னா, சுறாமீன்கள் துள்ளி விழும் கடலின் மத்தியில் வாழ்கிறான் சூரபன்மன். அவனுடைய மார்பில் எறிந்து அவன் மார்பை துண்டுகளாக்கி விடுவார். ஆனா சிறையிலிருந்து தேவர்களை மீட்க இயலாது என்பதனை தெரிந்தும் அறவழிகளை ஆராய்வதற்காகத்தான் என்னை அனுப்பியிருக்கிறார். நினைச்சா பண்ணிடுவார், ஆனா அறவழியில செய்யணும் அப்படின்றார். சுரமரி அலக்கர் வைகும் சூரபன்மாவில் எரிசுலர் எக்கம் வீசி இரு பிள வாக்கின் அல்லால் சிறையுளிர் மீள்கிலாமை தேற்றியும் பொருண செய்யும் அறநெறி தூக்கி ஒற்றா அடியனை விடுத்தான் ஐயன் என்று சொல்லுகிறார். என்னை அடிமையாக கொண்ட முருகப்பெருமான் தூது செய்திகளாக சொல்லியவற்றை அசுரர்களின் அரசனாகிய சூரபன்மனின் முன்பு சென்று இதனை கேட்பாயாக என்று நான் சொல்லுவேன். அவற்றை நான் சொன்னதும் அவ்வாறு செய்வது தன் கடமையாக கொண்டு அதனை செயல்படுத்த மாட்டான். என்னை அடிமையாக கொண்ட முருகப்பெருமான் இருக்கிறாரே, தூது செய்திகளாக சொல்லியவற்றையெல்லாம் சூரபன்மன் முன்பு இதை கேள் என்று நான் சொல்வேன். நான் சொன்னதும் அவ்வாறு செய்வது தன் கடமையாக கொண்டு அதனை செயல்படுத்த மாட்டான் அவன், தெரியும். ஆனால் அங்கிருந்து மீண்டு அங்கு நடந்த செயல்களை எல்லாம் நான் போய் சொல்லுவேன். அதனை கேட்ட எம்பெருமானாகிய முருகப்பெருமான் நாளையே இவ்விடம் வருவார். அவர்களின் பெயரே அற்று போகும்படி அவர்களை அழிப்பார். அதனை நீ பார்க்கலாம் என்று சொன்னார். ஆளுடை முதல்வன் மாற்றம் அவுணருக்கு இறைவன் முன் போய் கேள் இது என்று உரைப்பானற்றே கிளத்தினும் கடனா கொள்ளான் மேலுவன் புகுந்தது எல்லாம் விளம்புவன் வினவியங்கோன் நாளை வந்து இவர் எல்லாம் நாமர முடிப்பன் காண்டி என்று சொன்னான்.
திருமாலும் காண முடியாத நெடிது உயர்ந்த தோற்றமுடைய முருகப்பெருமான் தமது சிறந்த வேலை திருச்செந்தூரில் இருந்தே செலுத்தி அசுரர்கள் அனைவரையும் கொல்ல முடியும். குதிரைகள் பூட்டப்பட்ட தேரின் பக்கத்தில் படை வீரர்கள் சூழ்ந்து வர அவர்களை காத்து இங்கு வந்து இவர்களை கொல்வது ஆகிய செயல்கள் முருகப்பெருமானுக்கு ஒரு திருவிளையாடல். அதை புரிஞ்சுக்கோ. நீண்டவன் தனக்கும் எட்டா நெடியதோர் குமரன் செவ்வேல் ஆண்டிருந்தேயும் உய்த்தே அவுணர் யாவரையும் கொல்லும். பாண்டிலம் தேர்மேல் கொண்டு படைபுறம் காத்து சூழ ஈண்டு வந்து அடுதல் அன்னார்க்கு இதுவும் ஓர் ஆடல் அன்றே என்று சொன்னார். 10 நாள்களில் எம்பெருமானாகிய முருகப்பெருமான் பெரும்போரினை செய்வார். அசுரர்களின் படையினை சூரபன்மனுடன் சேர்த்து அழித்து உங்கள் அனைவரையும் துயரமுடைய சிறைச்சாலையிலிருந்து விடுவிப்பார். பெரிய சிறப்புகளெல்லாம் தந்தருளுவார். வேறு எதனையும் நீங்கள் நினைக்க வேண்டாம். ஈரிரண்டும் இரு மூன்றாகும் இரும்பகலிடையே எங்கோன் ஆர் என்னும் சமரம் ஊட்டி அவுணர்தம் அணிகம் தன்னை சூரொடு முடித்து நும்மை துயர் சிறை தொடர்ச்சி நீக்கி பேரிரும் சிறப்பு நல்கும் பிற ஒன்று நினையல் மன்னோ. நீ வேற எதுவும் நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லி செய்து முடிக்கிறார். அடுத்து சொல்றாரு என்று இந்த வகையில் பல செய்திகளை தேவர்கள் கூட்டமும் மலையனின் பகைவனாகிய இந்திரன் மகனாகிய சயந்தனும் உணருமாறு வீரவாகு சொன்னார். அவர்கள் அனைவரும் நல்லது என மொழிந்தார்கள். மகிழ்ச்சியுடன் அச்சம் தரும் வேலை ஏந்தியவரை வெற்றி பெற வேண்டுமென்று தனித்தனியாக நல்வாழ்த்து சொன்னார்கள். என்று இவையாவும் வீரன் இமையவர் குழாத்தினோடும் குன்றெறி பகைஞன் மைந்தன் உணர்தர கோரலோடு நன்றென உவகை பூத்து நாம நம்பி ஆற்ற வென்றி பெற்றிடுக என்று வீற்று வீற்று ஆசி சொற்றார். எண்ணத்தக்க வாழ்த்துக்கள் கூறிய இந்திரனின் மகனாகிய சயந்தன் தேவருடன் சேர்ந்தான். இரு கைகளையும் குவித்து வணங்கி, எளியவர்களாகிய எங்கள் தன்மைகளை எல்லாம் கண்டீர்கள், எங்கள் தந்தையிடம் எங்கள் நிலைமையை சொல்லுங்கள் என்பதுடன் ஒலிக்கும் வீரக்கழலணிந்த இளைஞரே, இங்கு தாங்கள் செய்து முடிக்க வந்த செயல்களை ஆற்றச் செல்லுங்கள் என்று சொன்னான் சயந்தன். எந்தகும் ஆசி கூறி இந்திரன் தனது மைந்தன் அண்டரோடு அங்கை கூப்பி அலியரே தன்மையெல்லாம் கண்டனை தாதை கேட்ப கழறிதியவன் நீ உள்ளம் கொண்டது முடிக்கப் போதி குறைகழல் குமர என்றான். வெற்றியுடைய வீரனாகிய வீரவாகு அங்கிருந்து தேவர்கள் கூட்டத்திலிருந்து நீங்க யானை போன்று கருத்த பருத்த உடல் கொண்ட காவலர்களெல்லாம் தம் சிந்தையில் கொண்ட மயக்கம் நீங்கி சக்கரம் போன்று சுழன்று செயல்படும் அக்காவலர்கள் எல்லாம் தெளிவு பெற்றார்கள். தேவர்கள் கூட்டத்தையும் சயந்தனையும் சூழ்ந்து முன்பு போல் காவல் தன்மையினை செய்து இது வரைக்கும் அவங்க எல்லாம் அமைதியா மயங்கிக்க இப்பதான் தெரிஞ்சாங்க. மறுபடியும் காவல் காக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப அங்கிருந்து வெளியேறுகிறார் வீரவாகு.
வயம் திகழ் விடலை அங்கன் மற்றவர் தம்மை நீங்கி கயம் தகு காவலோர்தம் கருத்தின்மால் அகற்றியேக இயந்திர மன்னோர் தேறி இமையவர் குழாத்தினோடு சயந்தனை சுற்றி முன்போல் தடைமுறை ஓம்பல் உற்றார் என்று சொல்லி நிறைவு செய்கிறோம். ஓம் முருகா, குருமுருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, சடாசனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் ஐங்கிரீம் வேல் காக்க சுவாகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம்.